அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸும். அதாவது நம்ம மாநிலத்தில் இல்லை, ஒடிசா மாநிலத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் ஒரு அறிவிப்பு செஞ்சிட்டாங்க. அது ஒடிசா போலீசார் உடலில் வரைந்துள்ள பச்சை குத்தல்களை, இந்த டேட்டோன்னு சொல்கிறாங்களே பச்சை குத்தல், அதை 15 நாட்களுக்குள் அழிக்காவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும், காவல்துறை உயர் அதிகாரி அதிரடி உத்தரவு அப்படின்ற ஒரு செய்தி வந்து இந்த மாலை மலர் பேப்பரில் வந்திருக்கு. அந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி வந்தது. என்ன விஷயம்னு சொன்னால், ஒடிசாவில் சிறப்பு பாதுகாப்பு படை போலீசார் தங்கள் உடலில் வரைந்துள்ள பச்சை குத்தல்களை 15 நாட்களுக்குள் அழிக்காவிட்டால் கடும் நடவடிக்கை என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் முதல்வர் இல்லம், ஆளுநர் மாளிகை, மாநில தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை, உயர்நீதிமன்றம் போன்ற முக்கிய இடங்களில் SSB பாதுகாப்பு படையினர் பணியில் உள்ளனர். முக்கிய பிரமுகர்கள், உயர் அதிகாரிகள், இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து ஒடிசாவுக்கு வரும் முக்கியஸ்தர்களுக்கும் இவர்களே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக இவர்கள் உடலில் விதவிதமான டாட்டுக்களை, அதாவது பச்சை குத்தல்களை வரைந்துள்ளனர். இதற்கு உயர் அதிகாரிகள் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து புவனேஸ்வரம் துணை போலீஸ் கமிஷனர் வெளியிட்டுள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது, SSB பிரிவில் பணியாற்றுவோரில் பலரும் தங்கள் உடலில் டாட்டு வரைந்துள்ளனர், அது பச்சை குத்தியுள்ளனர். இது காவல்துறையின் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறது. என்ன சொல்கிறாங்க அந்த உயர் அதிகாரி, என்ன சொல்கிறாருன்னா, இது காவல்துறையின் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறது. இயற்கையில் இச்செயலானது அசிங்கமானது மற்றும் இழிவானது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. எனவே தீவிர பரிசீலனைக்கு பின்னர் சீருடை அணிந்திருக்கும் போது தெரியும் டாட்டுகளுக்கு அனுமதி இல்லை என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. SSB படையினரின் தலைமை அதிகாரிகள் தங்கள் கீழ் உள்ள பணியாளர்கள் சீருடை அணிந்திருக்கும் போது எளிதில் கவனிக்கக்கூடிய வகையில் உடல் பாகங்களில் டாட்டுக்கள் வரைந்திருப்பவர்கள் குறித்த பட்டியலை உடனே தயாரிக்க வேண்டும். இந்த உத்தரவை பெற்ற தேதியிலிருந்து 15 நாட்களுக்குள் அந்த டாட்டுக்களை அவர்கள் நிரந்தரமாக அகற்ற வேண்டும். இதனை பின்பற்றாதவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அதாவது அந்த போலீஸ் அதிகாரி வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அவருடைய இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டாட்டுவை பற்றி என்ன சொல்கிறாரு, இது காவல்துறையின் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறது. இயற்கையில் இச்செயலானது அசிங்கமானது மற்றும் இழிவானது. இயற்கையிலே இந்த செயல், இந்த டாட்டு பச்சை குத்துறது வந்து அசிங்கமானது, இழிவான்னு சொல்லியிருக்கார். இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், 1450 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏக இறைவனின் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை பாருங்கள். பச்சை குத்தி விடுபவர்கள், பச்சை குத்தி கொள்பவர்கள் மீது இறைவனின் சாபம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னா அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 5931. அது பச்சை குத்தி விடுபவர்கள், பச்சை குத்தி கொள்பவர்கள் மீது இறைவனின் சாபம் உண்டாகட்டும். அந்த போலீஸ் அதிகாரி சொல்றாரு, இயற்கையிலே இது வந்து கண்ணிய குறைவானது, இழிவானது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இயற்கையில் செயலானது அசிங்கமானது மற்றும் இழிவானதுன்னு சொல்றாரு. இது 1450 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த செயலை வந்து கண்டிக்கத்தக்கதுன்ற வகையில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும். பச்சை குத்தி கொள்பவர்கள், குத்தி விடுபவர்கள் ரெண்டு பேர் மீதும் இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும்னு அந்த சொல்லியிருக்காங்க. ஆகவே பச்சை குத்துதல் இறைவனுக்கும் இறைவனும் இறை தூதரும் தடுத்த ஒரு செயல் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து காவல்துறையிலே அவங்களே அதை உணர்ந்து அது அசிங்கமானது, இழிவானதுன்றதை உணர்ந்து அதை தடுத்திருக்காங்க. ஆகவே உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் இந்த பச்சை குத்துதல்ன்ற வந்து ஒரு தீய செயலை விட்டு விலகி இறைவனுடைய சாபத்திற்கு ஆளாகாமல் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.